Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்பெஷல் காயல்பட்டினம் ரமலான் கஞ்சி, கறி கஞ்சி தான் பார்க்க போகிறீங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊருக்கு யார் வந்தாலும் இந்த கஞ்சி குடிக்காமல் போனதே கிடையாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அரை கப் சிறுபருப்பு லைட்டாக வறுத்து அதையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை ரெண்டு தண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், கழுவியாச்சு. இப்போ இதில் பழுத்த தக்காளி ஒரு ரெண்டு பெரிய தக்காளியும் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கறி மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கறிக்கு என்ன மசாலாலாம் யூஸ் பண்ணுவீங்களோ அதை நீங்களும் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துடலாம். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப குழைய வேணும், அதனால் நிறைய தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி கணக்கெல்லாம் கிடையாது, ஒரு அஞ்சாறு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு ரொம்பவே குழஞ்சி வேணும், ஓகேங்களா? அதுக்காக நான் ஒரு அஞ்சு கப் தண்ணி அதில் சேர்த்துக்கிட்டேன். இதை நாம் ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம சட்டிலையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப டைம் ஆகும், கேஸும் செலவாகும். அதனால் குக்கரில் போட்டிங்கன்னா ஒரு அஞ்சு விசில் வந்ததும் சூப்பராக நமக்கு தேவையான அளவுக்கு அது வெந்துடும். இப்போ நம்ம சோறு வெந்துட்டு இருக்குது. அதுக்கடையில் நான் வந்து இன்றைக்கி சிக்கன் ஆக்கியிருந்தேன். அதில் ஒரு கால் கிலோ சிக்கன் போல் போன்லெஸ் சிக்கனை நான் அதை தனியாக எடுத்துக்கிட்டேன் இந்த கறி கஞ்சிக்காக. இதுக்குன்னு தனியாக ஆக்காமல் நாம் லஞ்சுக்கு ஆக்க சொல்லியே அதை சேர்த்து ஆக்கிட்டேன். அதனால் நம்ம குயிக்காக கஞ்சி சீக்கிரமாக போட்டு முடிச்சிடலாம். இப்போ இந்த கறியை வந்து நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். மிக்சியில் போட்டு எடுத்தால் ரொம்ப இதாயிரும், நம்ம கையால் பிசைஞ்சு விடுறது தான் பெஸ்ட்டு. அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ குக்கர்லேயும் ஒரு அஞ்சு விசில் வந்து ஏர் போனதும் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். சூப்பராக பருப்பும் சோறும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வெந்துருச்சு. சூப்பராக வந்துட்டு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஆறுனதும் மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் போட்டு எடுக்கலாம், இல்லாட்டி மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். ரொம்ப கடைய வேணாம், கொஞ்சம் நம்ம குடிக்க சொல்ல அந்த சோறு லைட்டாக நம்ம வாயில் தட்டுப்படணும், ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி என்கிட்ட பிளெண்டர் இருந்ததுனால நான் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நான் ஒரு கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தேன் கட்டியாக, அதையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். இதில் ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணி அதை எடுத்து வச்சு அதையும் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனால் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, அதையும் நான் சொல்லிக்கிட்டேன். இப்போ நாம் பிசைஞ்சு வச்சுக்கிற கறியையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இது வந்து நான் வந்து டின்னருக்காக ரெடி பண்ணுறேன், ஓகேங்களா? நான் கட்டியாகவே எடுத்துக்கிட்டேன். கப்பில் ஊற்றி குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பவுலில் தான் ஸ்பூன் போட்டு குடிக்க போகிறேன், அதனால் கட்டியாக எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டேன். அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்கிடையில் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். நான் அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஊற்றி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். பல்லாரியை விட சின்ன வெங்காயம் தான் தாளிப்புக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் பொரிஞ்சதும் ஏலக்காய், பட்டை, கிராம்பு அதையும் போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் தயிர் அதையும் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து ரம்ப இலை, புதினா சேர்த்துக்கிட்டேன். கொத்தமல்லி தேவையில்லை, புதினா ரம்ப இலை போதும். ரம்ப இலை இல்லைன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. கஞ்சும் நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த தாளிப்பை கஞ்சியில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, காயல்பட்டினம் ஸ்பெஷல் கறி கஞ்சி, ரமலான் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வீடியோ பற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை என்னுடைய ஃபாலோவர், சப்ஸ்கிரைபர், எப்போவும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற சாஹா அவங்க தான் இந்த வீடியோ கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ ஷேர் பண்ணதுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரமலான் மாதமும் நெருங்குது. அந்த டைமில் இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலையே செஞ்சு சாப்பிடலாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.